Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சீக்கிரமே நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயமும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் அலசி போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்குறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம தக்காளியை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச இந்த தக்காளி விழுதியும் அதிலே போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாய் தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூளும் நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி கிளறி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி கிளறி விட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். இது நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் கூட இது செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா காலையில் கொஞ்சம் சாதம் மட்டும் வடித்து நீங்கள் இதை போட்டு கிளறி ஒரு அப்பளம் வச்சு எடுத்து கூட நீங்கள் லஞ்சு கட்டி எடுத்துகிட்டு போகலாம். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.